இது உங்கள் தமிழ் நேசன் TV YouTube channel.
77வது வயது பிறந்த நாளை இன்று கொண்டாடுகிறார் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று தமது 77வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். கடந்த 1947ஆம் ஆண்டு பிறந்த அவருக்கு இன்றுடன் 77 வயது பூர்த்தியாகிறது. நாட்டில் இதுவரை இல்லாத அளவிற்கு சமூக ஊடகங்களில் பொதுமக்கள் அன்வாருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். நாட்டின் துணை பிரதமர்கள், மூத்த தலைவர்கள், பொதுமக்கள் என பலரும் பிரதமருக்கு வாழ்த்து தெரிவித்த காணொலியை பிரதமர் துறை பகிர்ந்துள்ளது. தமிழ் நேசன் குழுமத்தின் சார்பில் டத்தோஸ்ரீ அன்வாருக்கு மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Selamat ulang tahun kelahiran.
Selamat menyambut ulang tahun kelahiran Yang Amat Berhormat Perdana Menteri.
10 hari bulan 8, tarikh keramat bagi Perdana Menteri Malaysia Datuk Seri Anwar Ibrahim.
Yang Amat Berhormat Datuk Seri, happy birthday.
Okay, happy birthday sir.
Happy birthday dan selamat hari jadi.
Datuk Seri Diraja, selamat menyambut hari lahir.
Selamat menyambut hari kelahiran.
Selamat hari jadi.
Selamat hari lahir yang ke-77.
Selamat hari ulang tahun.
Selamat hari ulang tahun kelahiran. Happy birthday.
Selamat hari ulang tahun.
Selamat ulang tahun.
Selamat berlanjut usia buat yang dikasihi Yang Amat Berhormat Datuk Seri.
Jangan lupa Datuk Seri dah 77 tahun.
Happy birthday.
Selamat hari lahir.
Happy birthday Datuk Seri.
Selamat hari jadi.
Happy birthday boss.
Selamat hari jadi.
Selamat menyambut hari ulang tahun.
Sana hello PMX.
Selamat menyambut hari lahir.
Happy birthday Yang Amat Berhormat Datuk Seri. Happy birthday Datuk Seri.
Selamat ulang tahun ke-77.
Selamat ulang tahun kelahiran.
Selamat hari jadi kepada Yang Amat Berhormat.
சுங்கைபுலோவில் பள்ளி மாணவர்களுக்கு மூக்கு கண்ணாடி வழங்கப்பட்டது. சுங்கைபுலோ நாடாளுமன்ற தொகுதியில் பள்ளி மாணவர்களுக்கு மூக்கு கண்ணாடிகள் வழங்கப்பட்டன. தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துறை அமைச்சின் கீழ் இயங்கும் ஃபோக்கஸ் பாயிண்ட், பெர்னாஸ் ஆகிய நிறுவனங்களின் இணை ஏற்பாட்டில் இந்நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் 300 மாணவர்களுக்கு இலவசமாக மூக்கு கண்ணாடிகள் வழங்கப்பட்டதாக அத்தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் துணை அமைச்சருமான டத்தோ ஆர் ரமணன் தெரிவித்தார். இத்தொகுதியில் பள்ளி மாணவர்கள் உட்பட வசதி குறைந்த மாணவர்களுக்கு இவ்விரு நிறுவனத்தின் CSR திட்டத்தின் மூலம் சமூக நல உதவிகள் தொடர்ந்து வழங்கப்படும் என அவர் சொன்னார்.
சுங்காய் புலோ வந்து நான் வந்து நம்மளோட உடம்பு, நம்மளோட ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப முக்கியம் கொடுக்குறேன்.
இதுக்கு முன்னுக்கும் வந்து நிறைய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி நம்ம செஞ்சுருக்கோம். செப்பா தக்ராவ், போலா செப்பா, ஃபுட்பால் நம்ம செஞ்சுருக்கோம், ஃபுட்சாலும் நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, வீட்டுக்கு வீட்டுக்கு எல்லா ஃப்ளாட்க்கு, எல்லா பங்சாபுரி, எல்லா பிபிஆருக்கு வந்து நம்மளை டாக்டர்ஸ் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு நம்மளை போயிட்டு மெடிக்கல் செக்கப் செய்ய போகிறோம். ஸோ வச்சுக்கோ, ஆளுக்கு வந்து காய்ச்சல் இருக்கா, சீக்கிரம் இருந்துச்சுன்னா, உண்மையாக சீரியஸாக இருந்துச்சுன்னா நம்மளே வந்து அவங்கள கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். டோட்டல் வந்து 855 பிள்ளைங்களுக்கு வந்து நம்மளை வந்து கண்ணு செக்கப் கொடுத்துருக்கோம். டத்தோ லியாவ் மூலியமாக ஃபோக்கஸ் பாயிண்டும் பெர்னாஸ் ஒன்றா வேலை செஞ்சுட்டு செஞ்சுருக்காங்க.
இசை நிகழ்ச்சிகளை நடத்தலாம், ஆனால் நிபந்தனை உண்டு. கெடா மாநிலத்தில் இசை நிகழ்ச்சிகளை நடத்த அனுமதி உண்டு, ஆனால் அது நிபந்தனைகளுக்கு உட்பட்டது என மந்திரி புசார் டத்தோ ஸ்ரீ சனுசி முகமது நூர் தெரிவித்தார். இசை நிகழ்ச்சிகளுக்கு கெடா மாநில அரசு தடை விதிக்கவில்லை, மாறாக புதிய வழிகாட்டுதலை அமல்படுத்தியுள்ளது. அந்த வழிகாட்டுதலை பின்பற்றி இசை நிகழ்ச்சிகளை நடத்த அனுமதி அளிக்கப்படும். அதோடு அந்நிகழ்ச்சிகள் மற்ற இனத்தவர்களின் பாரம்பரியத்தை மீறாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். சில பொறுப்பற்ற தரப்பினர் கூறுவது போல கெடா மாநில அரசு இசை நிகழ்ச்சிகளுக்கு எதிரானது அல்ல என்று சனுசி கூறினார். விமான தொழில்நுட்ப துறையில் மாணவர்களுக்கு சிறந்த கல்வியை வழங்குகிறது அலைட் ஏரோநாட்டிக்ஸ் ட்ரைனிங் சென்டர். இன்றைய பரபரப்பான உலக சூழலில் தொழில் திறன் கல்விக்கு அதிக அளவில் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருகிறது. அதிலும் தொழில்நுட்பம் சார்ந்த துறைகள் தொடர்பான கல்வி கற்போருக்கு சிறந்த எதிர்காலம் அமையும் என பெரிதும் நம்பப்படுகிறது. அந்த வகையில் மலேசியாவில் ஏர்கிராஃப்ட் இன்ஜினியரிங் எனப்படும் விமான தொழில்நுட்ப துறையில் அலைட் ஏரோநாட்டிக்ஸ் ட்ரைனிங் சென்டர் தரமான கல்வியினை மாணவர்களுக்கு வழங்கி வருகிறது. தொடக்கத்தில் VTD learning Sendirian Berhad என செயல்பட்ட இந்த கல்வி நிறுவனம் கடந்த 2015ஆம் ஆண்டு மே 14ஆம் திகதி அலைட் ஏரோநாட்டிக்ஸ் ட்ரைனிங் சென்டர் என பெயர் மாற்றம் கண்டது. நாடு முழுவதும் விமான தொழில்நுட்பம் தொடர்பான கல்வியினை வழங்குவதை முதன்மை நோக்கமாக கொண்டு இந்நிறுவனம் செயல்பட்டு வருவதாக அதன் நிர்வாக இயக்குநர் சந்திரசேகரன் தெரிவித்தார். அதன் மூலம் விமான தொழில்நுட்பத்துறையில் மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தரும் தளமாகவும் தங்களின் கல்வி நிறுவனம் திகழ்கிறது. சிலாங்கூர் அரடமன்சராவில் செயல்பட்டு வரும் அலைட் ஏரோநாட்டிக்ஸ் ட்ரைனிங் சென்டர் 10 கொள்கைகளை முன்னிறுத்தி செயல்பட்டு வருகிறது. 12வது மலேசிய திட்டத்தில் தொழில்திறன் கல்விக்கு அரசாங்கம் மிகப்பெரிய அங்கீகாரத்தை வழங்கியுள்ளது. பள்ளி கல்வியை முடித்தவர்கள், வேலையில்லாத இளைஞர்கள் தொழில்திறன் கல்வியை கற்க அரசாங்கம் ஊக்குவிக்கிறது. அதனை தங்களின் கல்வி நிறுவனம் கருத்தில் கொண்டு மாணவர்களுக்கு தரமான கல்வியை வழங்கி வருகிறது என்று அவர் சொன்னார். இத்துறையில் இந்திய இளைஞர் உட்பட ஏராளமான ஆண்களும் பெண்களும் கல்வி கற்று வருகின்றனர்.
இந்நிறுவனத்தில் கல்வி கற்ற இந்திய பெண்ணுக்கு மலேசிய ஏர்லைன்ஸ் நிறுவனத்தில் வேலை கிடைத்துள்ளது. அதோடு இந்த கல்வி நிறுவனத்தின் மூலம் கூடுதல் பயிற்சிகளை பெற மாணவர்கள் சிங்கப்பூருக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றனர். மேலும் இங்கு திறன் பயிற்சிகளை மேற்கொள்ளும் மாணவர்கள் அண்மையில் மலேசிய ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் விமான தொழில்நுட்ப பயிற்சிகளை பெற அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த பயிற்சி மூலம் விமானத்தில் ஏற்படும் தொழில்நுட்ப கோளாறுகளுக்கான தீர்வுகள் தொடர்பில் மாணவர்களுக்கு கற்றுத்தரப்பட்டது. மிகவும் சவால் நிறைந்த இத்துறையில் தொழில் திறன் கல்வியை மேற்கொள்ளும் மாணவர்களுக்கு சிறந்த எதிர்காலம் உள்ளது. ஆனால் முறையான பயிற்சிகளை மேற்கொள்ள விருப்பம் இருந்தால் மட்டுமே சிறந்து விளங்க முடியும் என சந்திரசேகரன் கூறினார். மேலும் அதிகமான இந்திய இளைஞர்கள் இத்துறையை தேர்வு செய்து வளமான எதிர்காலத்தை உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். ஊனமுற்றோர் வருமானத்தை பெருக்கிக் கொள்ள சிறப்பு பயிற்சி திட்டம். ஊனமுற்றவர்கள் சுயமாக வேலை செய்து வருமானத்தை பெருக்கிக் கொள்ள சொக்சோவில் தனிப்பட்ட உதவியாளர் மற்றும் ஆலோசகர் துறை சார்ந்த சிறப்பு பயிற்சி திட்டம் மேற்கொள்ளப்பட்டது. ரவாங்கில் பிரான்சிஸ் சிவா தலைமையில் நீண்ட காலமாக செயல்பட்டு வரும் ILC எனப்படும் ஊனமுற்றவர்களின் அமைப்பு சபா சரவா பாங்கி ILC அமைப்புடன் இணைந்து இந்த பயிற்சியினை வழிநடத்தியது. மலாக்கா ஆயர்கரோவில் உள்ள சொக்சோவின் ரிஹபிலிட்டேஷன்ஸ் மையத்தில் இந்த பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. இந்த பயிற்சியில் ஊனமுற்றவர்களுக்கு பல்வேறு தகவல்கள் கிடைக்கப்பெற்றன. அதோடு சுயமாக வேலை செய்து வருமானத்தை பெருக்கிக் கொள்ள ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. ILC மையங்களை சேர்ந்த ஏராளமான உறுப்பினர்கள் இந்த பயிற்சியில் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. மருத்துவராக வேடமிட்ட 14 வயது சிறுமிக்கு போலீஸ் ஜாமீன் வழங்கப்பட்டது. செர்டாங் மருத்துவமனையில் அத்துமீறி நுழைந்து போலி ஆவணங்களை பயன்படுத்தி ஒரு வாரம் டாக்டராக உலா வந்த 14 வயது சிறுமி போலீஸ் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இதனை செப்பாங் மாவட்ட போலீஸ் தலைவர் ACP Wan Kamarul Azran உறுதிப்படுத்தினார். தாம் விளையாட்டுத்தனமாக மருத்துவரை போல் வேடமிட்டு இக்காரியத்தை புரிந்ததாக அச்சிறுமி ஒப்புக்கொண்டார். யாருடைய தூண்டுதலின் பேரில் இல்லாமல் தொலைக்காட்சியில் படங்களை பார்த்து அவர் இவ்வாறு செய்திருப்பது விசாரணையில் தெரிய வந்தது. கடந்த 2 தினங்கள் அச்சிறுமி தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்டார். விசாரணை அறிக்கை அரசு தரப்பிடம் விரைவில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் வான் கமருல் கூறினார். 16 வயது மாணவியை வீட்டிற்கு அழைத்துச் சென்று மானபங்கம் 5ஆம் படிவ மாணவன் கைது. உலுக்லாங் தமான் கிராமத்தில் 16 வயது மாணவியை தமது வீட்டிற்கு அழைத்துச் சென்று பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக நம்பப்படும் 5ஆம் படிவ மாணவனை போலீசார் கைது செய்துள்ளனர்.
ஒரே பள்ளியைச் சேர்ந்த அவ்விருவருக்கும் கடந்த மே மாதம் அறிமுகம் ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அண்மையில் அம்மாணவியை தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்று பாலியல் ரீதியில் அம்மாணவன் துன்புறுத்தியுள்ளான். இச்சம்பவத்தை பள்ளியின் கட்டொழுங்கு பிரிவு வாத்தியாரிடம் அம்மாணவி முறையிட்டுள்ளார். இதன் மூலம் இச்சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்து அம்மாணவன் போலீசாரால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக ஆகஸ்ட் 15ஆம் திகதி வரை தடுத்து வைக்கப்பட்டுள்ளான்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.